அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு பஞ்சு போல் நல்ல சாஃப்டான பாசிப்பருப்பு இட்லி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதில் அரிசி அந்த மாதிரி எதுவுமே சேர்க்காம பாசிப்பருப்பு உளுந்து வச்சுட்டு நல்லா சூப்பர் சாஃப்டான இட்லி வந்துட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். புரோட்டீன் சத்து வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ டெய்லியுமே வந்துட்டு நம்ம புரோட்டீன் வந்து அளவு வந்து நம்ம கரெக்டாக சாப்பிட்றோமான்றது வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். இது வந்து எப்பயுமே இதையே செஞ்சு சாப்பிடுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் இந்த மாதிரி நீங்கள் ஒரு புரோட்டீன் இட்லின்னு சொல்லிட்டு இந்த பாசிப்பருப்பு இட்லியை வந்துட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவுமே இருக்காது. அப்படியே நம்ம நார்மல் இட்லி மாதிரி தான் இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த பாசிப்பருப்பு இட்லியை வந்துட்டு எப்படி செய்கிறேன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, ஒரு கப் அளவுக்கு உளுந்து ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா 3 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அது முழுகும் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுருங்க. நான் வந்துட்டு இந்த கப்பில் தான் அளந்து உளுந்தும் பாசிப்பருப்பும் வந்து சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு 4 மணி நேரம் ஊறினக்கப்புறமா நான் மிக்சி ஜாரில் வந்து சேர்க்குறேன். நீங்கள் கிரைண்டர்லேயும் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் 2 பேட்சாக வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா லேசாக தண்ணி விட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பல்ஸ் விட்டு விட்டு அரைங்க. மாவு வந்து ரொம்பவும் சூடாகிடக்கூடாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உளுந்தும் பாசிப்பருப்பும் கொஞ்சம் ஊறினக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் 1 மணி நேரம் எடுத்து வச்சுட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் அரைங்க. அப்போ வந்துட்டு உங்களுக்கு ஹீட் வந்து டக்குன்னு ஆகாது. ஸோ இந்த மாதிரி நம்ம எப்பயும் போல் இட்லி மாவு ஆட்டுவோம் இல்லையா, அந்த பதத்துக்கு தான் நீங்கள் வந்துட்டு இதை அரைச்சி எடுக்கணும். நல்லா ஸ்மூத்தாக இந்த மாதிரி வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அரைச்ச மாவு வந்துட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் கையை வச்சுட்டு நல்லா ஒரு 2-3 வாட்டி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது அது ஒரு பெரிய பாத்திரமாக இருக்கிறதுனால நான் ஒரு அடக்கமான ஒரு பாத்திரத்துக்கு வந்து இந்த மாவு வந்துட்டு மாற்றிக்கிறேன். இப்போது இதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம், ரொம்ப வேண்டாம். ஜஸ்ட்டு 1-2 கல் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இந்த கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு 2-3 வாட்டி மிக்ஸ் கொடுத்துருங்க. இப்போது இதை மூடி போட்டு அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுருங்க. நீங்கள் நைட்டு அரைச்சி வச்சிட்டிங்கன்னா காலையில் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மழை டைமுன்றதுனால எனக்கு ஒரு 10-11 மணி நேரம் ஆச்சு புளிக்கிறதுக்கு. நார்மலாக நீங்கள் வெயில் காலத்தில் வந்துட்டு வைக்கிறீங்கன்னா ஒரு 6-7 மணி நேரத்துலேயே புளிச்சிரும். இப்போது கரெக்டாக ஒரு 10 மணி நேரம் கழித்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நம்ம மாவு நல்லா பொங்கி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதை வந்து ரொம்ப ஹார்டாக போட்டு மிக்ஸ் பண்ணாமல் நல்லா மைல்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போது இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் போல் மாவு வந்துட்டு தனியாக எடுத்து வச்சுட்டேன். இது இப்போதைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நான் வந்துட்டு உப்பு சேர்த்துட்டு லேசாக ஒரு 1/4 டம்ளருக்கும் கொஞ்சம் கம்மியாக தண்ணி விட்டு இதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு வந்துட்டு கொஞ்சம் டைட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக நான் தண்ணி விட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம இட்லி மாவு மாதிரி தான் இருக்கணும், அதுக்குன்னு ரொம்பவும் டைட்டாக இருக்கக்கூடாது. இப்போது நம்ம இட்லி ஊற்றி வச்சிடலாம். நாங்கள் வந்துட்டு எப்போவுமே துணியில் தான் இட்லி ஊற்றி வைப்போம். இப்போ நான் வீடியோக்காக தனியாக ஒரு தட்டில் வந்துட்டு நான் ஊற்றி காட்டியிருக்கேன், எல்லாருக்கும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி தட்டில் ஊற்றுறீங்கன்னா நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு இட்லி ஊற்றி வச்சுருங்க. எப்பயும் போல் நம்ம இட்லியை வந்துட்டு எப்படி ஸ்டீம் பண்ணி எடுப்போமோ அதே மாதிரி தான். ஹை ஃப்ளேமில் ஒரு 5-6 நிமிஷத்துக்கு வச்சுட்டு, லோ ஃப்ளேமில் ஒரு 4-5 நிமிஷத்துக்கு வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷம் கழிச்சிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நான் துணி வச்சு தான் இட்லி ஊற்றி வச்சேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறமா இட்லியை வந்து எடுத்துருங்க. நீங்கள் துணியில் ஊற்றுறீங்கன்னா உங்களுக்கே தெரியும், லேசாக தண்ணி தெளித்து விட்டு அப்படியே எடுத்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக சூப்பராக வந்துடும். இது வந்துட்டு துணியில் அவிச்சு எடுத்த இட்லி. இது வந்து தட்டில் ஊற்றி வச்ச இட்லி. இது வந்து நல்லா ஆறுனக்கப்புறமா நீங்கள் எப்பயும் போல் ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இதை எடுத்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக சூப்பராக வந்துடும். ஸோ நம்ம பாசிப்பருப்பு இட்லி வந்து சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சட்னி, இஞ்சி சட்னி, அந்த மாதிரி கொஞ்சம் பெருங்காயம்லாம் தூக்கலாக போட்டு நல்லா காரசாரமாக ஒரு சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த பாசிப்பருப்பு இட்லி வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.